வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நாட்டுக்கோழியில் காட்டு வறுவல் செய்ய போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து நல்லா சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம். எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரம் வேகும். எல்லாத்துலேயும் வெட்டி எடுத்துக்கலாம். இந்த பீஸு கொஞ்சம் பெருசாக போயிட்டு அதனால் இதை கட்டை வச்சு தான் வெட்டணும். அதனால் கட்டை வச்சு வெட்டுறதை ஒதுக்கி வச்சாச்சு. எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. கழுவி சுத்தமாக்கிக்கலாம். சுத்தமாக்கிட்டு எடுத்து வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், பட்டை மிளகாய். சின்ன வெங்காயம் தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு பட்டை மிளகாய் விதை நீக்கி எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்புறம் இதான் என்னோடய முதல் வீடியோ. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோஸ் நிறையா போடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். இந்த நாட்டுக்கோழி காட்டு வறுவல் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம், பட்டை மிளகாய், நல்லெண்ணெய், அப்புறம் மஞ்சத்தூள், காரத்துக்கு கொஞ்சமாக நம்மளோட விருப்பம்தான், நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து செய்ய வேண்டியது தான். அடுப்பு நல்லா எரியட்டும். எரிய வச்சு எரிய ஆரம்பிச்சிட்டு சட்டியை வச்சுக்கலாம். சட்டி வச்சோன்னே சட்டி காய விட்டு கொஞ்சம் அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாம் கொஞ்சம் போகட்டும். போக விட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா தாராளமாக ஊற்றிக்கலாம்.
நல்லெண்ணெய் தான் முழுக்க முழுக்க இதில் சேர்க்கணும். அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் நல்லா அது நல்லெண்ணெய் நல்லா சூடு வரணும். சூடானதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த பொருளை சேர்க்கணும். சமையலில் என்றைக்குமே ஒரு பொருள் சூடானதுக்கப்புறம் தான் அடுத்து செய்யணும். அப்போ தான் அது டேஸ்ட் இருக்கும். சூடாகட்டும். சட்டி சூடாகிடுச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டே. இதில் வந்து சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த சின்ன வெங்காயம் அப்படியே கரைஞ்சி ஜூஸியாக ஆகிடும். சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு தான் இதில். அதனால் சின்ன வெங்காயம் நான் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா இது ஒரு கோல்டன் ஃப்ளவர் நல்ல ஒரு வெந்து வரும். வெந்துடுச்சு. கொஞ்சம் ஒரு கிண்டு கிண்டிட்டு இது கூட கொஞ்சம் விதை நீக்கி வச்ச பட்டை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். கிண்டிட்டு நல்லா வேக வைக்கலாம். வேகட்டும். வெந்தோடனே இப்போ கறியை போட்டுற வேண்டியதான். இருக்கிற எல்லா கறியும் போட்டு நல்லா கிளறி விடணும். அதில் உள்ள எண்ணெய் வந்து எல்லா இடத்துக்கும் பரவணும். அந்த அளவுக்கு அதை வந்து நல்லா கிண்டி விடணும். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு கிண்டி விட்டுடணும். கிண்டி விட்டு நல்லா வேக வைக்கணும். நல்லா கிண்டணும். என்ன தான் நம்ம சிலிண்டரில் செஞ்சாலும் கேஸ் அடுப்பில் செஞ்சாலும் இந்த மாதிரி விறகடுப்பில் சமைக்கிற டேஸ்ட்டு வந்து அதோடய சுவையை இன்னும் அதிகரிக்கும். அப்படியே இருக்கட்டும், நல்லா வேகட்டும். கொஞ்சம் வெந்துட்டு இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் மஞ்சத்தூள் போதும். கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம்.
பெப்பர் கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது வந்து பெப்பர் வந்து அநேகமாக போட மாட்டாங்க யாரும், நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோம். அதனால் பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிறோம். பெப்பர் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் அந்த மசாலா வந்து எல்லா பக்கமும் பரவணும். அந்தளவுக்கு கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு நல்லா வேகட்டும். இதோட கலர் வந்து வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த பட்டை மிளகா, மஞ்சத்தூள், இதுதான் இதோட வெங்காயம், சின்ன வெங்காயம், இது மட்டும்தான் இதோட கிரேவியே. இப்போ தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கிடலாம். நல்லா கிண்டி விட்டு வேகட்டும். இப்போ தெரிகிற உங்களுக்கு சின்ன வெங்காயம் எல்லாமே கடைசியாக இறக்கும் போது இந்த வெங்காயமே இருக்காது. இறக்குற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வெங்காயமாகவே தெரியாது. அந்தளவுக்கு அது ஜூஸியாக போயிடும். நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கறி முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஏன்னா அந்த ஸ்டேஜில் வந்து அதுக்கப்புறம் நம்ம எதுலையுமே போடுறது இல்லையா, அதனால் தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றினா தான் இது வேகும். தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். வேறு எதுவும் கிடையாது, இதில் தான் வேக போகுது. அதனால் கறி நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு கிண்டு கிண்டி விட்டு வேக வச்சிருவோம். அப்படியே வேகட்டும். மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அடுப்பு நல்லா திக்கு திக்குன்னு எரியுது, அருமையாக எரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வேகுது, கொதிக்க ஆரம்பிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். புகை வந்துட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம திறந்து பார்க்கணும். திறந்து பார்த்தா கொஞ்சம் தெரியும். பார்ப்போம். நல்லா கொதிக்குது, நல்லா மணமாக இருக்குங்க. அந்த தக்காளிலாம் இதில் போடக்கூடாது, சாரி. அந்த வெங்காயம், பட்டை மிளகா, போட்டிருக்க மஞ்சத்தூள், நல்லெண்ணெயோட ஃப்ளேவரு அப்படியே எல்லாம் கலந்து சிக்கனோட சேர்ந்து நல்ல ஒரு மணமாக, நல்ல ஒரு அருமையான மணமாக இருக்குங்க. இந்த மணம் வந்து இதுவே இப்போவே நமக்கு இப்படியே சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு போயிடுச்சு. நல்லா வேகணும். இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வேகணும். வேகட்டும் வேகட்டும்.
அப்பப்போ திறந்து கிண்டி விடணும். இல்லைன்னா அடுப்பு கொஞ்சம் ஸ்பீடாக எரியும் போது என்ன ஆகுன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அப்பப்போ நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. சின்ன வெங்காயமும் கரைய ஆரம்பிச்சிருச்சு. போட்ட வெங்காயம் ஒன்று ரெண்டு தான் தெரியுது இப்போது. அந்தளவுக்கு கரைய ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு அந்த கிரேவியோட திக்னஸும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நல்லா கொஞ்சம் இப்போ கொஞ்சம் திக்காக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, மூடி வைப்போம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். இன்னும் கொஞ்சம் வெந்தால் போதும்னு நினைக்கிறேன். நல்லா எல்லாம் கரைஞ்சிருச்சு. நல்லா அருமையான ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. அருமையாக வந்துருச்சு. கறி பூ மாதிரி வந்துருச்சு. தெரியுதா உங்களுக்கு? நல்லா தெரியுதுங்க. அந்த எலும்புக்கு நல்லா பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. கறியிலேருந்து எலும்பு கொஞ்சம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வெந்துருச்சு. அருமையாக வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த கிரேவி கொஞ்சம் குறையணும். தண்ணி கொஞ்சம் குறைஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். இது வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கிரேவி கண்டிஷன்லேயே தான் எடுக்க போகிறோம். ஏன்னா சாப்பாட்டுக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. இறக்குற பதம் வந்துருச்சு. சூப்பராக வந்துருச்சுங்க. அருமையாக வந்துருச்சு. நல்லா சூப்பரான இருக்குது. போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே அதை விட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த நல்லெண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நல்லா அருமையான நாட்டுக்கோழி காட்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி இதை வச்சு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான். ஆல்ரெடி வெட்டியாச்சு, இருந்தாலும் சாப்பாட்டில் போட்டு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான். அருமையாக வந்துருச்சு. சரி நேயர்களே,
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.